ஏம்மா, ஏம்மா, எடி அழகா இருக்கா. ஆமா சரி, சாரி கட்ட சொன்னா தாவணி கட்டியிருக்கா. இதுலயும் அழகா தாண்டி இருக்க நீ. தேங்க்ஸ்மா. எட்டி மக்கா, நல்லா இருக்கு டீயும் சேலை. பாட்டி, இது சேலை இல்ல. ஆமா, இது தாவணி. ரெண்டும் ஒண்ணு தான் நினைக்கேன். இவளுங்களா வேற வேற பேரை வச்சுக்கிட்டு இருக்காளுங்க. ஏம்மா, எப்படி இருக்கு சொல்லு. அத சொல்லிட்டு நீ அழகா இருக்குன்னு சொல்லி. சரி சரி, நேரமாச்சு, எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வெளியே போயிட்டு எல்லாரையும் நின்னு வர வைக்கிறேன், சரியா? அப்ப வந்தானே அப்பாவை வந்து உங்க அத்தைக்கு ஃபோன் பண்ணி வந்துட்டாங்களா என்ன ஏதுன்னு கேட்க சொல்லி. இந்த தலையில பூவை வை, கழுத்துல நெக்லஸ போட்டுட்டு வா வெளியே. இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஏம்மா, அவ்வளவுதான் முடிஞ்சிட்டு. நான் அதோ வாரேன், நீ போ. ரகுலாம் வந்துட்டானாமா? கல்யாணம் பண்ணிக்கிற மாப்பிள்ளைய பேர் சொல்லி கூப்பிடுறியா நீ ரகுன்னு? கிழவி அமைதியே இரு, சும்மா இதையாச்சும் தெரியாம பேசிக்கிட்டு இருக்காத. ஆமா ஏம்மா, முதல்ல பாட்டியை வெளியே கூட்டிட்டு போ. ஏம்மா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஆமா, இவளுக்கு வேற இடத்துல பேசி முடிவு பண்ணிருக்கோம். அண்ணன்கிட்டயோ சொல்லியாச்சு, அண்ணன் கிட்டயோ சொல்லியாச்சு. நீ தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தாத, சரியா? ரகு வெளியே தான் இருக்கான், போ போய் கூட்டிக்கிட்டு வா. அவன் எப்ப வந்தான்? உள்ள வர வேண்டியதானே. உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க முடியாது என்னால. சரி, எனக்கு வேலை இருக்கு. பிரியா சீக்கிரம் கிளம்பி வா, கவிதாவை கூட்டிக்கிட்டு வா. ஆ சரிம்மா. ஏடி, என்ன சொல்லிட்டு போறா உன் அம்மா காரி? வேற இடத்துல பேசி முடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு போறா. நீ போயிட்டு முதல்ல ரகு வெளியே இருக்கானா, போ போய் கூட்டிட்டு வா போ. வாரேன், என் பேரண்டியை கூட்டிட்டு வாரண்டி இரு. ஷோ கடவுளே, இந்த கிழவி தொல்லை தாங்க முடியல. இந்த கிழவியை யாரு இப்பவுமே கூப்பிட்டது? சரி, இந்த நகையை எடுத்து போடுவோம்.
பிரியா கிளம்பிட்டியாமா? கவிதா எங்க?
அப்பா அவ வெளியே தான் இருந்தா நினைக்கிறேன், நான் கூட்டிட்டு வரேன். நீங்க வந்து அத்தைக்கு ஃபோன் பண்ணி வந்துட்டீங்களான்னு கேட்க சொன்னாங்க. சீக்கிரமா கேப்பீங்களா? டைம் ஆயிட்டான். அம்மா வெளியே வரவங்கள எல்லாம் கூப்பிட்டு இருக்காங்க. நீங்க சொல்லிட்டு அங்க போவீங்களா? அம்மா கிட்ட சொல்லிட்டு போனாங்கப்பா, நான் அந்த மறந்துட்டேன்.
சரிம்மா, அப்ப நான் அம்மா கிட்ட போறேன். அத்தைக்கு ஃபோன் பண்ணிட்டேன், ஆல்ரெடி வந்துட்டு தான் இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? ரகு மட்டும் வந்திருக்கான், ரகுவே உட்கார வை. சரியா? பேசிக்கிட்டு இருங்க ரெண்டு பேரும்.
ஆ சரிப்பா. இடே ரகு, கேட்டியா? இவ வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ண போறாளாம். ஆமா.
ஆமா பாட்டி, தெரியும். ஆமா, என்னை விட்டுட்டு வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ண போறாளாம். பாத்தியா பாட்டி, உன் பேத்திக்கு எவ்வளவு கொழுப்பு.
ரகு
பாரு பாட்டி, எப்படி பேர் சொல்லி கூப்பிடுறான்னு என்ன.
இங்க பாருடி, கனவு கண்டுகிட்டு இருக்காத நீ. மனசுல யாராச்சும் இருக்கானா அவனை தூக்கி போட்டுரு. ஆமா, அதை விட்டுட்டு தேவையில்லாத நினப்புலாம் மனசுல வளர்த்துக்கிட்டு இருக்காத. இந்த கல்யாணம் எப்படி நடக்கு நானும் பத்துறேன். இக்கிழவி, முதல்ல நீ வெளியே போ. ஆமா, தேவையில்லாத பேசிக்கிட்டு இருக்காது. இது முதல்ல கல்யாணமே இல்ல, சடங்கு. போ. ரகு, நீ ஒண்ணும் கவலைப்படாதியா, பாட்டி இருக்கே உனக்கு சப்போர்ட் பண்ண.
சரி பாட்டி.
கொன்னுரும் நான் சொல்லிட்டேன். ஆமா ரகு.
ஏய், சும்மா ஃபன் பண்ண. ஆமா, எப்படி இருக்க?
பாட்டி சீரியஸா எடுத்துக்கிட்டு ரகு, ஏன் ரகு இப்படி பண்ற நீ?
சரி சரி, கோவப்படாத. என்ன தாவாணிலாம் போட்டிருக்க புதுசா, வெக்கப்படுறியோ?
நல்லா இருக்கானா?
நல்லா இருக்க, நல்லா இருக்க. சரி சரி, வா ஸ்டேஜுக்கு போவோம்.
இல்ல ரகு, நான் கவிதாவை கூட்டிட்டு வரணும். நீ இரு, போவோம், ஒன்னா போவோம்.
ம் சரி. ஆமா, உன் ஆள் என்னாச்சு? என்ன கணக்கு? ஆ
ரகு வீட்ல ஓகே சொல்லிட்டாங்க.
ஏ சூப்பர். அப்பன்னா அதுக்குதான் இவ்வளவு மேக்கப்பா? வராங்களா எப்படி?
ஆமா, கவிதா ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசலாம்னு சொல்லியிருக்காங்களாம். அவங்க தான் சொன்னாங்க. எப்படி இருக்க? நல்லா இருக்க நான் பாக்குறதுக்கு?
நல்லா தான் இருக்க.
என்னாச்சு சொல்லு.
நல்லா தான் இருக்க.
ம் சரி சரி.
சரி, கவிதா எங்க? பார்க்கவே இல்ல.
அவ அங்க மேக்கப் போட்டுட்டு இருக்கா. அவளுக்கு சேலை கட்டணுமா, அதுக்கப்புறமா அவங்க சொல்லிட்டாங்க நார்மலா வந்து பட்டு படவா சட்டையை போட்டுருங்க, ஏன்னா குளிப்பாட்டிட்டு மாத்தணும் ட்ரெஸ் அப்படின்ட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு மாத்திக்கிட்டு இருக்கா.
சரி சரி சரி, நான் வெளியே இருக்கேன், நீயும் வரியா?
ம் சரி வா போ. ரகு.
என்ன சொல்லு?
நீ போயிட்டே இரு, நான் வாரேன். சரி, அவர் ஃபோன் பண்ணிட்டு வரேன்.
ஓஹோ.
சோ போடா, வாரேன்.
சரி வா லூசே, நான் போறேன்.
ம் சரி.
அம்மா சீக்கிரம் கிளம்புங்க, லேட் ஆயிட்டு போவோம்.
முத்துமாரி 2 நிமிஷம் தான், அந்த வாரேன்.
ஆ சரிம்மா வாங்க. ஹலோ, ஆ சொல்லு.
ஏன் இப்படி பேசுறீங்க?
நான் நார்மலா தான் பேசுறேன். நீ ஒழுங்கா கிளம்பிட்டியா? என்ன பண்ற?
ஆமா கிளம்பியாச்சு. நீங்களாம் எப்ப வருவீங்க? சீக்கிரம் வாங்க.
ஆ நாங்களும் கிளம்பியாச்சு, வாரேன். சாரி தானே கட்டியிருக்க?
இல்ல சுடிதார் தான் போட்டிருக்கேன்.
பொய் சொல்லாத.
நான் ஏன் பொய் சொல்ல போறேன் உங்ககிட்ட? ஆ சொல்லுங்க. நான் சுடிதார் தான் போட்டிருக்கேன். எங்க அம்மா சுடிதார் தான் போட சொன்னாங்க, லேட் ஆயிட்டுன்னு சொல்லி. சரி சீக்கிரமா வாங்க, தான் கால் பண்ணேன்.
பிரியா, நான் சேலை தானே கட்ட சொன்னேன் உன்னை, சேலை போடு பிரியா.
எனக்கு நேரம் ஆகுது, நான் வைக்கிறேன். சரி அப்புறமா பார்க்கலாம், பாய்.
பிரியா போனை கட் பண்ணாத பிரியா, நேர்ல வந்து இருக்கு இரு உனக்கு.
அச்சோ ஒரு மாதிரி இருக்கு.
பிரியா.
அந்த வர ரகு. அச்சோ அவங்கெல்லாம் வந்தா என்ன சொல்லி கூப்பிடணும்? நம்ம அமைதியாவே இருப்போம்.
சின்ன பொண்ணு நேரமாச்சுலமா, கிளம்பலாமா?
ஆ ஆமாத்தே கிளம்பலாம்.
இந்த பொருள்லாம் எடுத்துக்கிறதுமா?
ஏத்தே இது நான் ஒன்று எடுத்துக்கிறேன், அப்புறமா இவ ஒன்று ராதிகா எடுத்துப்பா. அங்கதான் வர சொல்லியிருக்கோம்ல லட்சுமி அக்காவையும் அதுக்கப்புறமா புஷ்பக்கா எல்லாரும் வருவாங்கல்ல தே, அவங்க எதனா ஒன்று ஒன்று எடுத்துப்பாங்க.
சரிம்மா கிளம்பலாம்.
ஏத்தே நீங்க வேணா வண்டியில வந்துடுறீங்களா?
10 நிமிஷம் தானம்மா, அதெல்லாம் நடந்துருவேன். வாங்க போவோம்.
ஆ சரிங்க அத்தை.
என்னி நான் வேணா வண்டியில வந்துடவா?
நாத்து இதெல்லாம் உனக்கே ஓவரா தெரியலையா? உங்க அம்மாவே வண்டியில வராம நடந்து வரேன்னு சொல்றாங்க, உனக்கு என்ன? வா போவோம்.
என்னை சேலை கசங்கிடும் நீ. நானும் எங்க அண்ணனும் வண்டியில போய் நிக்கோம் முன்னாடி, நீங்க எல்லாம் வாங்க.
ஏமாக்கா அப்ப நீ போயிட்டே இதுல யார் எடுப்பா?
ஏம்மா அதான் அண்ணி வசந்தி அக்கா புஷ்பக்காலாம் இருக்காங்களாம்மா, எடுத்துட்டு வாங்க, நான் போறேன்.
சரி தேவை போட்டோம், முன்னாடி போட்டோம், நம்ம எடுத்துட்டு போவோம்.
சரி சரி மக்கா போ, நீ போ, முன்னாடி போ.
என்னி வாங்க, சரியான போறேன்.
ஆ சரி. ஏக்கோ இப்பதான் உங்களுக்கு ஃபோன் பண்ண நினைச்சேன், நல்ல வேளை நீங்களே வந்துட்டீங்க. ஏக்கா இந்த பொருள் எல்லாம் ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு எடுத்துட்டு போவோம், என்ன சொல்றீங்க?
ஆ சரி சின்ன பொண்ணு, இதுல என்ன இருக்கு எடுத்துட்டு போவோம்.
ஏக்கோ அவங்க லட்சுமி அக்காவுக்கு ஃபோன் பண்ணீங்களா எப்படி? அவங்க விஷயம் வேற பேசணும்னு சொன்னாங்களா?
சின்ன பொண்ணு லட்சுமி அக்கா ஒரு 2 நிமிஷத்துல வாரேன்னு சொல்லியிருக்காங்க. முத்து மாதிரி அவனும் வெளியே போறதுக்குள்ள வந்துருவாங்க. நீங்க நம்ம பொருள் எல்லாம் எடுத்துட்டு வெளியே போவோம், சரியா? அவங்க வந்துருவாங்க.
ஆ சரிக்கோ சரிக்கோ, அப்ப ஆளுக்கு ஒரு ஒரு பொருள் எடுங்க.
ஆ சரி சின்ன பொண்ணு.
லட்சு நீ எப்படி லேட் பண்ணா எப்படி? ஆ இல்ல என் மருமவளா இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் அதுவும் மொவனோட மாமியார் வீடு தானே.
சின்ன பொண்ணு.
என்ன லட்சு உண்மையை தானே சொன்னேன்.
சின்ன பொண்ணு அமைதியா இரு சின்ன பொண்ணு.
பின்ன என்னக்கா லட்சுவே இப்படி லேட் பண்ணலாமா? எப்பா முத்துமாரி நீயுமா?
ஏக்கா நானும் அப்பமே கிளம்பிட்டேன், எங்க அம்மா தான் லேட் பண்ணிட்டா.
ஆ மாமியார் வீட்டுக்கு போறதுக்கு அவ்வளவு அவசரம்.
ஏக்கோ சும்மா இருங்க.
ம் சரி சரி.
அம்மா சரி நான் முன்னாடி போறேன், நீங்க அனுபவ கூட்டிட்டு வாங்க சரியா?
ஆ சரி மக்கா நீ போனா வாரேன்.
என்ன முத்துமாரி பிரியாவை பாக்கறதுக்கு போறியா?
ஏக்கோ சும்மா இருங்கக்கோ, கிண்டல் பண்ணாதீங்கக்கா.
சொன்ன உடனே லட்சு உன் மொவன் பாரு சிட்டா பறந்துட்டான். நீ தான் சரியில்லை பாரு, கடைசியில உன் மொவன் அவன் வந்தோடனே வீட்டை விட்டு விரட்ட போறான். சின்ன பொண்ணே நீ என் கிட்டதான் வர போறான்.
சின்ன பொண்ணே அமைதி இருக்க மாட்டியோ நீ? வாயு வாய் தான். உன் மாமியார் எப்படிதான் உன்னை வச்சு சமாளிக்காங்கன்னு தெரியல.
சரி சரி அணுவை கூப்பிடுங்க போவோம்.
அனு வாமா. எக்கா, அனு பிள்ளை இங்கேயா இருக்கு? இல்லம்மா, இளவரசி ஏதோ பேங்க்குக்கு போகணுன்ட்டு போயிருக்கா. அதனால இவ இங்க வந்தா. சரி, இங்க யாருமே இல்ல பூமாரி கூட, எல்லாம் அங்கதானே இருக்காளுங்க, அங்க போறியான்னு கேட்டேன், இல்ல அப்படின்னா. சரி எங்க கூட வரியா அப்படின்னேன். சரி வாரேன் அப்படின்னா. சரி அதை கூட்டிட்டு போமேன்னு. ஆ சரி சரிக்கா.
அனு.
சொல்லுங்கக்கா.
அனு வாயில இருந்து நம்ம தான் வார்த்தைய புடுங்கி கைய ஊட்டி இழுக்க வேண்டியதா இருக்கும். ஆமா, அனு வாயே பேச மாட்டான்.
சின்ன பொண்ணே, அவளை வம்புக்கு இழுக்காத பிள்ளைய.
அடுத்த வருஷம் கல்யாணம் ஆக போதே, இவ வாயை திறந்து பேசாலா? அதுதான் கேட்டேன்.
சரி சரி, நேரமாச்சு, வாங்க போவோம்.
லட்சு, என் மாமியார் கையில இருக்க தட்டு வாங்கிக்கோ, சரியா? எங்க மாமியாருக்கு கை வலிக்கும்.
சின்ன பொண்ணு அவ்வளோ வாசமா உன் மாமியார் மேல?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கோ, என் மாமியாருக்கு கையில கொஞ்சம் காயம் பட்டு போச்சு, அதனாலதான்.
ஏம்மா என் கையிலே தூக்க முடியாதே. அனு நீ எடுத்துக்கிறியாம்மா?
ஆ சரிங்க அத்தை.
இந்த தட்டு வெயிட்டா இருக்குமா? இரு, புஷ்பா கிட்ட மாத்திட்டு அந்த தட்டு தரேன்.
புஷ்பக்கோ, நைஸா அந்த தட்டை ஏன் சைடு தள்ளி விட்டல நீ.
சரி சரி, நேரமாச்சு, வாங்க சீக்கிரம் போவோம்.
ஆ சரிங்க அத்தை, வாங்க போவோம்.
இவன் என்ன இங்க இருந்து பாத்துக்கிட்டு இருக்கான், அவ என்னன்னா அமைதியா இருக்கான். இவங்க ரெண்டு பேரும் எப்படியாச்சும் சேர்த்து வைக்கணுமே. இல்ல பேரண்டி, இங்க வா.
என்ன பாட்டி சொல்லு.
இங்கேயே நின்னுகிட்டு இருக்க, அங்க பிரியா தனியா தானே நிக்கா, போயிட்டு அவ கூட நில்லு போ. பாட்டி அதெல்லாம் வேண்டாம், நானே நின்னுகிட்டு இருக்கேன். ஆமா இவளுக்கு எல்லாம் தெரியும், அமைதியா இருடி. நீ போ, நீ போய் நில்லு.
ஆ சரி பாட்டி.
இங்க பாரு ரகு, முத்துமாரி வரும்போது நீ பேரணும்னு சொல்லிட்டேன். ஆமா, இல்லன்னா அவங்க ஏதாச்சும் தப்பா நினைச்சிருவாங்கல்ல, அவங்க மனசு கஷ்டப்படும்ல நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நின்னா.
ஆஹா அப்படியா? ஆ சரி சரி, பார்க்கலாம் பார்க்கலாம்.
ரகு என்னடா செவிக்கா சொல்லுறத செய். என்ன பிரியா எப்படி இருக்காமா? நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கேன்க்கா. மாமா வாங்க.
ஆ சரிம்மா.
மாமா அத்தெல்லாம் வரலையா?
வராங்கம்மா, பின்னாடி வராங்க.
மத்தவங்க யாரும் வரலையா? மத்தவங்க யாருமா வரணும்?
என்ன பிரியா, உன் ஆளை தானே தேடுற?
எனக்கு சும்மா இல்ல. மத்தவங்க யாரு பிரியா?
பிரியா முத்துமாரிய தேடுறான்னு நினைக்கேன்.
ஐயோ மாமா அப்படியெல்லாம் இல்ல, நான் அத்தையது கேட்டேன். ஆ நீ வளர்றதுலே தெரியுது, முத்துமாரியும் வாரான், அவன் பின்னாடி வந்துட்டு இருக்கான். சரிம்மா நாங்க உள்ள போறோம், அவங்க வந்ததான் அனுப்பி வை. ஆ வாங்க வாங்க. இல்லை ரகு நீ போல உள்ள.
நான்லாம் போக மாட்டேனே, நான் ஏன் போனோம்?
இல்ல சொல்லுறது கேளுல.
ஏ லூசி, நீ சொன்னா நான் கேட்கணுமா?
சரி அவங்க வந்துட்டாங்க போல.
சரி சரி போறேன். இவன் தானா அது? ம் பிரியா
வாங்க.
என்ன குரல் உள்ள போகுது?
அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல, வாங்க. சரி உள்ள போயிட்டு இருங்க.
ஆமா, உள்ள போயிட்டு இருக்கிறதுக்கு இவ்வளவு தூரம் வந்திருக்கேன்.
அப்ப எதுக்கு வந்தீங்க?
உன் தங்கச்சியை பாக்க.
என்ன சொல்றீங்க?
ஆ தெரியுதுல்ல யார பார்க்க வந்தேன்னு சொல்லிட்டு. பிரியா இந்த சேரீல நல்லா இருக்கா நீ.
இது சேரி இல்ல, தாவாணி.
ஆ சரி சரி.
இவன் யாரு சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கான்? இந்த ரகுவை தானே கூட நிக்க சொன்ன, இவன் நின்னுகிட்டு இருக்கான். ஏலே யார்ல நீ?
பாட்டி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
பாட்டி பூட்டி நிக்கிட்டு போல உள்ள.
ஏன் இப்படி கோவப்படுறீங்க?
அமைதியா பேர்ல சொல்லிட்டேன்.
சரி பிரியா, நான் உள்ள இருக்கேன்.
ஏ கிழவி, எதுக்கு இப்ப நீ அவரை சத்தம் போட்டு அனுப்புற? கண்டவனால அவரு இவரு நின்று இருக்கேன். என் பேர ரகுவ பேர் சொல்லி கூப்பிடுறியோ? ஒழுங்கு மரியாதையா மரியாதையா நடந்துக்கோ. ஆமா, அவனதான் கல்யாணம் முடிக்க போறான்னு நினப்புல இரு. அவனாதான் கல்யாணம் முடிப்பாங்களா யாராச்சும்? ரகு, அப்ப யார் கல்யாணம் முடிக்க போறா நீ? முதல்ல உன் பேரன் பின்னாடி நிக்கால, அவனை கேளு. ஆமா, அவனுக்கே என்ன கல்யாணம் முடிக்கிறதுக்கு முதல்ல விருப்பம் இல்ல, என்ன கேட்க வந்துட்டா? ரகு அப்படியால?
அப்படியெல்லாம் இல்ல பாட்டி, அவதான் என்ன கல்யாணம் முடிக்க மாட்டேன்னு சொல்றான்.
ரகு என்ன ரகு? ரகு இங்க வந்து நில்லு.
என்ன கோவமா?
ரகு ஏல இப்படி பண்ண?
சும்மா ஃபன்னு.
உனக்கு வரும்ல, அப்ப இருக்கு இரு.
சரி சரி, மூஞ்ச சிரிச்சா மாதிரி வெய், இப்படி பார்க்க சகிக்கல.
பரவாயில்ல, இப்படிதான் இருக்கும் மூஞ்சி.
இதுக்கு மேல உன் விருப்பம்.
சரி சரி, இங்க இருந்து நகரக்கூடாது ரெண்டு பேரும். இங்க நீ ஜோடியா நிக்கீங்க. இந்த கிழவிக்கு முதல்ல பாயாசத்தை போடணும். நான் பாயாசம் எல்லாம் குடிச்சுக்கிறேன், நீ வந்து வாங்கி தர வேண்டாம். ஏன்ல ரகு நீயும் இப்படி பண்றா?
நான் என்னப்பா பண்ணேன்?
சிப்ப. அத்தை வாங்க, அத்தை வாங்க.
பிரியா சரிம்மா, அம்மாலாம் எங்க? ஆளை காணோம்.
அத்தை கவிதா கூட இருக்காங்க. சாரி கட்டிருந்தால அது பாவாடை சட்டை மாத்துறாங்க, அதான் சரின்னு சொல்லிட்டு அவ அங்க இருக்காங்க.
சரி சரிம்மா, நாங்க அப்பா அங்க போறோம் எல்லாரும், சரியா?
ஆ சரிங்க அத்தை.
பிரியா பின்னாடி பாரு, உன் மாமியார் இருக்காங்க.
வாங்கம்மா.
எம்மா எம்மம்மா.
சின்ன பொண்ணே கிண்டல் பண்ணாத, அமைதியா இரு. எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா?
வாங்க, நீங்களும் வாங்க, உள்ள போயிட்டு உட்காருங்கம்மா.
பின்னாடி எங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணு அனுவரா, அவளையும் கூப்பிட்டு உங்க கூட நிக்க வச்சுக்கோ, சரிங்களா?
ஆ சரிங்கம்மா, அனு தானே தெரியும் எனக்கு.
அப்படியா? சரிம்மா, அப்ப கூட நிக்க வச்சுக்கோ.
ஆ சரிம்மா.
சரி பிரியா, நாங்க உள்ள இருக்கோம் கவிதா கிட்ட, நீங்க வாங்க.
ஆ சரிங்க அத்தை. ரகு நீ இரு, நான் அந்த பிள்ளைய கூட்டிட்டு வரேன், சரியா?
அந்த பிள்ளையா வரப்போகுது, ஏன் நீ போய் கூட்டிட்டு வந்தாதான் அவ வருவாளா?
ரகு அப்படி பேசாதல்ல, அவ கொஞ்சம் கூச்ச சுபாவம், வேற எதுவும் இல்ல. சரி இரு, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
போய் கூட்டிட்டு வா, சீக்கிரம் கூட்டிட்டு வா, உள்ள போவோம், ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
சரி வாரேன் இதுல. நீங்க தான் ரகுவா?
ஆமா, நான் தான் ரகு. நான் இதுக்கு முன்னாடி உங்களை எங்கேயோ பாத்திருக்கனே.
எனக்கு தெரியல. பிரியா, இவன் என்ன இங்க தனியா ட்ராக் ஓட்டிட்டு கிடக்கான்? ரகு, ஏய் ரகு, உன்னதால கூப்பிடுறேன். ரகு,
ஏ பக்கி, ஏன் காதுல வந்து இப்படி கத்துற?
ரகு நீ ஏதாச்சும் பிரச்சனை உருவாக்கிடாதல. இப்பதான் அப்படி இப்படின்னு பேசி எங்க கல்யாணத்தையே நாங்க முடிவு பண்ண போறோம்.
ஏ பிரியா, அவ நம்பர் மட்டும் வாங்கி கொடு பிரியா, அவளை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு.
இல்ல இப்படிதானே எல்லாரும் ஆரம்பிப்பீங்க, அதுக்கப்புறம் அது எங்க போய் முடியும்னு எனக்கு தான் தெரியும். முத்துமாரிக்கு இதெல்லாம் பிடிக்காதுல.
அவனுக்கா கேட்க நம்பர், எனக்கு தானே கேக்குறேன்.
டேய் ரகு, அது அவளோட தங்கச்சி.
ஏன் தங்கச்சியா இருந்தா என்ன, லவ் பண்ண கூடாதுன்னு எதனா சட்டம் இருக்கா என்ன? அதெல்லாம் எனக்கு தெரியாது, அவன் நம்பர் வாங்கித்தா எனக்கு.
என்னால முடியாது, ஆளை விடுப்பா சாமி. அனு வா, நம்ம உள்ள போவோம்.
இப்ப நீ வாங்கி தரலன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் எல்லார் முன்னாடியும் உன்னை நல்லா வம்பிழுத்துருவான் பத்துக்கோ, உன் கூடியதான் சுத்துவேன்.
இல்ல பாக்குறவங்க என்னெல்லாம் நினைப்பாங்க என் கூடயே நீ இருந்தா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. அப்படின்னா எனக்கு நம்பர் வாங்கித்தா.
யார் இப்படி பண்ணுறா நீ?
எனக்கு தெரியாது, அவ போறதுக்குள்ள எனக்கு நம்பர் வேணும்.
என் நம்பர் வச்சு என்னெல்லாம் பண்ண போற?
அது நான் என்னமோ பண்றேன், நீ வாங்கித்தா.
சரி, நான் ட்ரை பண்றேன்.
ட்ரையெல்லாம் இல்ல, எனக்கு வேணும்.
சரி சரி பாப்போம்.
சரி, அப்ப நானும் உன் கூடயே தான் சுத்துவேன். வா போவோம், ஒன்னா போவோம்.
ரகு சரி வாங்கி தாரேன், வாங்க அனு போவோம்.
எங்க பாத்திருப்போம்? சரி பேசுவோம், போன் நம்பர் வாங்கி.
எப்ப தம்பி, தலைக்கு தண்ணி ஊத்தும் போது இங்க நிக்க கூடாது, நீங்க வெளியே போங்க.
பிரியா சொன்னது கேட்டுச்சுல்ல, வாங்கி கொடுத்துரு நம்பரு சொல்லிட்டேன்.
அவன் போயிருவான், வாங்கி தரேன் போல.
ஆ சரி சரி, சீக்கிரமா தலையில தண்ணி ஊத்தி கூட்டிட்டு போயிட்டு ஸ்டேஜ்ல உட்கார வைப்போம். மாமா கையில மாலை போட்டோடனே சடங்கெல்லாம் முடிஞ்சிட்டு. சரிங்களா? ஆமா, என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு தண்ணி எடுத்து ஊத்துங்கம்மா.
இந்தாங்க சின்ன பொண்ணு, நீங்களும் ஊத்துங்க.
ஆ
ஆ தண்ணி ஊத்தியாச்சுல. சரி சரி, பிள்ளைய நஞ்ச தலையோட இருக்கா, கூட்டிட்டு போயிட்டு ட்ரெஸ்ஸை மாத்தி கூட்டிட்டு வாங்க.
ட்ரெஸ் உள்ள இருக்கு, மாலையும் உள்ள இருக்கு. சரியா, நீங்க கூட்டிட்டு வாங்க, நாங்க ஸ்டேஜ் கிட்ட நிக்கோம். ஆ சரி அண்ணி. எப்படி இருக்க சின்ன பொண்ணு, நல்லா இருக்கியாமா?
ஆ நல்லா இருக்கேன்க்கா.
உன் மாமியார்லாம் எங்கம்மா வரலையா?
அது கடைசியில நிக்காங்களா, அவங்கதான் என் மாமியார்.
ஆ சரி சரி. எப்படிமா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா?
ஆ நான் நல்லா இருக்கேம்மா, நீ எப்படிமா இருக்க? பிள்ளைலாம் நல்லா இருக்கானா?
வாசல்ல ஒரு பையன் நின்னுகிட்டு இருந்திருப்பான்ல பிரியா கூட, அவன் தான் என் பையன், டாக்டரா இருக்கான்.
அப்படியாம்மா, சந்தோஷம் சந்தோஷம். எங்கம்மா வேலை செய்யறான்?
அவன் வேலை செய்யலமா, அங்க ரகு ஹாஸ்பிட்டல்னு ஒண்ணு இருக்குல்ல, அது அவனதுதான்.
ஓ அப்படி, அங்கனதாம்மா நான் இத்தனை நாள் போவேன். ஆ சரி சரிம்மா, இனிமே போனானா பார்த்தேன்னா தம்பிய பார்த்து பேசுறேன். சரிங்களா?
ஆ சரிம்மா. பிரியா எப்படி இருக்க? நல்லா இருக்கேன் அத்தை.
சரி சின்ன பொண்ணே, எங்களுக்கெல்லாம் நேரமாச்சு, பிள்ளைங்க வந்துரும் பத்தியா, நாங்க சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்புறோம். சரியா?
என்னக்கா சொல்றீங்க, இருந்துட்டு போங்க.
இல்ல சின்ன பொண்ணே, பக்கத்துல தானே இருக்கு, போயிட்டு உடனே வந்துடுறோம். சரியா?
நாம சின்ன பொண்ணே போயிட்டு வாரோம்.
அனு நீ வாரியாம்மா போவோம்.
அத்தை அனு என் கூடயே இருக்கட்டும், நான் பாத்துக்கிறேன்.
சரிம்மா, அனுவை பாத்துக்கோ, நான் வந்துருவேன்.
சரிங்க அத்தை. சரி பத்மா, எல்லாமே நல்லபடியா முடிஞ்சிட்டு. சரி இனி என்ன, நாங்க கிளம்புறோம். சரியா? இனி சாப்பிட்டீங்களா? ஆமாம்மா சாப்பிட்டாச்சு, நாங்க அப்படியே கிளம்புறோம். என்ன பிரியா விஷயம் கல்யாணம் அதான் சொல்லிட்டல பத்மா, உன் அம்மா இங்க இருந்தாங்கன்னா ஒரு பிரச்சனையே பண்ணிருவாங்க. அவங்க வெளியே இருக்காங்க, நாங்க அப்படியே கூட்டிட்டு போறோம். சரியா? பூ வைக்கிறேன்னு கூட்டிட்டு வரோம். என்ன நீங்க பேசி முடிவெடுத்துட்டு என்னன்னு சொல்லுங்க. இதுல என்ன இருக்கு, நீங்களும் இருக்கணும்ல என்ன?
இல்லம்மா, அதுல பிரச்சனை இல்லை, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
சரி என்ன, அப்ப நான் பேசிட்டு சொல்றேன். சரிம்மா, ஃபங்க்ஷன் முடியிருக்கே நேரம் ஆயிடும் நினைக்கிறேன். ரகு இங்கே இருக்கேன்னு சொல்லியிருக்கான், பாத்துக்கோங்க. சரியா? நாங்க ரெண்டு பேரும் கிளம்புறோம் அப்படியே. ஆ சரிங்க. நீ சின்ன பொண்ணே, நாங்க அப்படியே போறோம்மா. சரியா?
இருந்து சாப்பிட்டு போங்க.
சாப்பிட்டுட்டோமா, நாங்க கிளம்புறோம். லேட் ஆயிட்டு எங்க அத்தைக்கு வர மாத்திரை கொடுக்கணும், மாத்திரை எல்லாம் வீட்டுல இருக்கு. நாங்க அப்படியே கிளம்புறோம்.
ஆ சரிங்க அக்கா.
சரி வாங்க போவோம். சின்ன பொண்ணே, பிரியாவை இவ பக்கத்துல வந்து நிக்க சொல்லிட்டு நீ வாமா பந்திக்கு போயிட்டு சாப்பிடுவோம்.
ஆ சரி. கவிதா இருந்துக்குமா, நான் அக்காவை அனுப்பி விடுறேன்.
ஆ சரிங்க அத்தை. பிரியா பசிக்குதான், சாப்பாடு ஏதாச்சும் எடுத்துட்டு வரவா? இல்லக்கா வேண்டாம். இவங்க யாரு? இவங்க முத்துமாரி இருக்காங்கல்ல, அவங்களுடைய தங்கச்சி. சரிக்கா.
பிரியா இங்க வா.
இவன் வார ஒருத்தன் என் உயிரை போட்டு வாங்குறான். இரு கவிதா, நாங்க போயிட்டு வரேன். அனு இங்கே இருந்துக்கோங்க சரிங்களா? ஆ சரி. ரகு இதெல்லாம் ரொம்ப தப்பு ரகு, அமைதியா இரு ரகு. ஏன் ரகு இப்படி எல்லாம் பண்ணுற? முத்துமாரிக்கு தெரிஞ்சா ரொம்ப கோவப்படுவாங்க ரகு.
ஆ இது நல்லா இருக்கே. அவ மட்டும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணா நாங்களாம் லவ் பண்ண கூடாதா? அதெல்லாம் எனக்கு தெரியாது. அவளை எனக்கு பிடிச்சிருக்கு. அனு தானே அந்த பொண்ணு பேரு.
ரகு ஏன் இப்படி பண்ற? அமைதியா இருல.
இப்ப நீ நம்பர் வாங்கி தரியா இல்ல நானே போய் பேசவா? நீ அவளை இங்க கூப்பிடு, நம்ம பேசுவோம்.
வேண்டால, அமைதி இருல. நீங்க சாப்பிட்டீங்களா? இல்ல, இனிதான் சாப்பிடணும். நீ
கூப்பிடு பிரியா, இங்க தானே இருக்கா.
அனு இங்க வாங்க. ஆ வாரேன்.
அவ இங்க இருந்து வரும்போது நீ இங்க இருந்து போ.
இதெல்லாம் ரொம்ப அநியாயம் பண்ற ரகு, நீ ரொம்ப ஓவரா பண்ணாத சரியா?
நீ போன்னு சொல்றேன்ல, நான் பேசிக்கிறேன்.
என்னமோ பண்ணி தொலை. சொல்லுங்க.
சொல்லுங்க. அச்சோ நான் சும்மா தான் சொன்னேன். ஏன் இப்படி மூஞ்சி வைக்கிறீங்க? இப்படி வைக்காதீங்க, நல்லா இல்ல. நீங்க நார்மலா இருங்க, ரொம்ப அழகா இருக்கீங்க.
ரகு
நீ இன்னும் போலையா இங்க இருந்து?
போடா லூசு.
ஏய் ஒரு நிமிஷம் நில்லு, உன்கிட்ட பேசணும்.
என்கிட்ட என்ன பேச போறீங்க? நீங்க யாருன்னே தெரியல எனக்கு.
அப்படியா? என் பேர் ரகு, இங்க ஹாஸ்பிட்டல் வச்சிருக்கேன் சரியா? யாருன்னு தெரிஞ்சிட்டுல, இனி பேசு.
இந்த மாதிரிலாம் என்கிட்ட பேசாதீங்க, எனக்கு பிடிக்கல. பிரியா நான் என் வீட்டுக்கு போறேன். ரகு
ஏ நான் எதுவுமே பண்ணலப்பா.
நான் போறேன், இருங்க. ரகு ஏன் இப்படி பண்ற நீ?
ஏ நான் தான் சொல்றேன்ல, நான் எதுவுமே பண்ணலன்ட்டு. சும்மா தான் பேசினேன், அவங்களாதான் கோவப்படுறாங்க.
பரவாயில்ல நான் போறேன்.
ஏ ஒரு நிமிஷம் இரு.
ரகு வம்பு இழுக்காதுல, அமைதியா இருல.
ஏ போ.